வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்கள் கணக்கில் P F பணம் டெபாசிட் செய்யப்பட்டதா இல்லையா தெரிஞ்சு கொள்வது எப்படின்னு பார்க்கலாம். இதை பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஆயின்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணிபுரியும் பெரும்பாலான மக்கள் P F கணக்கு வைத்திருப்பார்கள். இந்த கணக்கில் பணிபுரியும் பொது பணியாளர்களின் சம்பளத்தில் இருந்து பன்னிரெண்டு சதவீதம் மாதம் மாதம் டெபாசிட் செய்யப்படும். அதே அளவு பன்னிரெண்டு சதவீதம் அதன் பணிபுரியும் நிறுவனத்திலிருந்து தரப்படும். சரி, தங்கள் கணக்கில் பணம் டெபாசிட் செய்யப்பட்டதா இல்லையா என கேள்வி பலருக்கு ஏற்படலாம். உங்களுக்கு இது போன்ற குழப்பங்கள் ஏற்பட்டால் உங்கள் கணக்கில் பணம் வந்துவிட்டதா என்பதை எளிதில் ஆன்லைன் மூலம் கண்டுபிடிக்கலாம். அதாவது உங்கள் முதலாளி உங்கள் அடிப்படை சம்பளத்தில் இருந்து பனிரெண்டு சதவீதம் E P F மற்றும் E P S பங்களிப்பார்கள். அதாவது E P S க்கு முதலாளியின் பங்களிப்பு உங்கள் அதிகபட்ச சம்பளம் எட்டு புள்ளி முப்பத்தி மூன்று சதவீதமும், அதாவது உங்களது ஒரு மாதம் சம்பளம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வரையும், மீதமுள்ள மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் உங்களுக்கு E P F ஆக செலுத்தப்படும். அதாவது P F கணக்கு வைத்திருக்கும் அனைவருக்குமே U A number வழங்கப்படும். இந்த நம்பர் வைத்து எளிதில் நீங்கள் P F பணம் வந்துவிட்டதா என ஆன்லைனில் பார்க்கலாம். அது எப்படி என்று விரிவாக பார்ப்போம். முதலில் E P F O அமைப்பின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பதிவிறக்கம் பணி பார்வையிடவும். அடுத்ததாக ஓவரால் சர்வீஸ் என்ற செயலிக்குள் செல்லவும். பிறகு ஃபார் எம்ப்ளாயி என்ற கிளிக் செய்யவும். பிறகு மெம்பர் பாஸ்புக் என்ற ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கவும். தற்போது உங்களுடைய U A N number மற்றும் பாஸ்வேர்டு ஆகியவற்றை வழங்கி உள்ளது. அதில் நீங்கள் வழங்கவும். நீங்கள் லாகின் செய்தவுடன் உங்களின் பாஸ்புக், P F தொகை, எவ்வளவு தொகை டெபாசிட் செய்யப்பட்டது போன்ற விவரங்கள் அனைத்துமே காண்பிக்கப்படும். இதன் மூலமாக நீங்கள் ஆன்லைனில் P F பணம் வந்துவிட்டதா என்று எளிதில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எஸ்எம்எஸ் மூலியமாகவும் PF பணத்தை எப்படி என்று பார்ப்போம். அதாவது PF பணம் எஸ்எம்எஸ் மூலம் தெரிஞ்சு கொள்ள உங்களுக்கு யூஏ நம்பர் தேவை. எஸ்எம்எஸ் மூலம் PF தொகை செலுத் எஸ்எம்எஸ் மூலம் PF பேலன்ஸ் தெரிந்து கொள்வதற்கு E P F O H O V A number என்ற டைப் செய்யவும். பின்பு double seven three eight two double nine eight double nine என்ற எண்ணுக்கு மிஸ் போவும். உங்களுக்கு சிறிது நேரத்தில் உடனே உங்களது பேலன்ஸ் எவ்வளவு என்று காண்பிக்கப்படும். அது மட்டும் அல்லாமல் நீங்கள் மிஸ்டு கால் மூலமாகவும் PF பேலன்ஸை அறியலாம். எப்படி என்றால், அதாவது உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண் இதற்கு தேவை. அந்த நம்பரில் இருந்து zero double one hyphen double two nine zero one four zero six என்ற எண்ணிற்கு மிஸ்டு கால் கொடுக்கவும். சில நொடிகளில் உங்களுக்கு மொபைலில் PF பேலன்ஸ் எவ்வளவு என்று காண்பிக்கப்படும். இதன் மூலமாக நீங்கள் மிஸ்டு கால் மூலமாகவும் PF பேலன்ஸை காண்பி பார்க்கலாம். அதாவது உங்களுக்கு வந்து மூன்று முறையில் PF பேலன்ஸை எப்படி கண்டறிய முடியும் என்று எளிமையாக பார்த்தோம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் கவர்மெண்ட் அறிவிக்கும் உடனடி தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங் வீடியோ.